நான் தெளிவாக ஒன்றே ஒன்று மட்டும் நண்பர்களுக்கு நான் சொல்லிக்க விருப்பப்படுறேன். நான் வந்து எந்த ஒரு மருத்துவ பொருளும் விற்க கிடையாது. நான் ஒரு மருத்துவர் கிடையாது. என் பரம்பரையிலையும் யாரும் மருத்துவம் பார்த்தது கிடையாது. நான் வந்து சொல்லக்கூடிய தகவல்கள் அனைத்தும் வந்து இயற்கை சார்ந்த தற்சார்பு வாழ்க்கை முறை. ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வன்புள்ளி எனக்கு வரலன்னா நான் எப்பயும் போலவே ஒரு நெசவு தொழில் பார்த்துக்கிட்டு அதில் வாழவும் முடியாது, சாகவும் முடியாது, அப்படியே வாழ்ந்துட்டு போயிட்டே இருந்திருப்பேன். எப்பயுமே நான் கடன்காரனாக தான் இருந்திருப்பேன். ஏன்னா நான் வந்து நெசவு தொழில் பார்க்கும்போது நெசவோ விவசாயமோ அவன் வந்து கடன் இல்லாமல் வாழ்றானா கொஞ்சம் கேள்விக்குறி தான். ஓகேங்களா? அது போல தான் வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இயற்கையில் வந்து நாட்டம் வந்து நமக்கு இந்த வெண்புள்ளிக்காக நல்லது கெட்டதை சாப்பிட போய் இன்றைக்கி வந்து மற்றவங்களுக்கும் இந்த தகவலை சொல்லணுங்கிறதுக்காக தான் நாம் ரிஸ்க் எடுக்கிறேங்க. இப்பயுமே கூட நான் பொருளாதாரத்தை நோக்கி நான் போகணும் அப்படின்னா நான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய இயற்கை சார்ந்த தற்சார்பு வாழ்க்கையிலேருந்து விலகிடுவேன். ஏன்னா எனக்கு பொருளாதாரம் தான் முக்கியங்கும் போது நான் பணம் காசுன்னு தான் போயிட்டே இருக்க முடியும். இன்றைக்கி நம்ம நல்ல தகவலை சொல்லலாம், ஆனால் என்னை நம்புறாங்க அப்படின்னா அந்த நம்பிக்கை பேரில் வந்து அவங்க கொடுக்கக்கூடிய உதவிகளை கூட நான் கரெக்டாக பயன்படுத்தினா மட்டும்தான் மேலும் மேலும் அவங்க மூலியமாக நமக்கான ஒரு உதவிகள் கிடைக்கும், அதுதான் நிலைக்கும். ஓகேங்களா? மற்றபடி நான் வேலைக்கு போகணும்னா நமக்கு நெசவு தொழில் தெரியும். அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ஐடி பிஸ்னஸ், அதாவது ஆதார் மூலியமாக பணம் எடுத்துக்கூடிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் அதை வச்சு நான் வந்து நல்லாவே வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். அதை தாண்டி நான் வந்து எலக்ட்ரிக் ஜாப்ஸ் போய்க்கிறேன், ப்ளம்பிங் தொழில் நமக்கு தெரியும். ஓகேங்களா? இல்லையா விவசாயமே கூட அப்பா விவசாயம் தான். என்ன ஒரு 15 காலமாக வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் செய்யாமல் எல்லாம் போட்டி பொறாமையில் அப்படியே வந்து ஒரு முழுக்கடை போட்டு விட்டாங்க. ஓகேங்களா? இப்போ கூட நம்ம எல்லாமே விட்டு விலகி ஒதுங்கி வந்துட்டாங்க. நம்ம வந்து என்னென்னா நீ கண்டு ஒரு போரை போட்டு நம்ம இருக்கிற நிலத்தை வந்து ஃபஸ்ட்டு என்னுடைய ஃபேமிலிக்கு, என்னுடைய உடல் நலத்துக்கு, என்னுடைய பிள்ளைங்களுடைய வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கணும், என்னாட்ட வந்து கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டு இதுமாரி வந்து பாதிப்புக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுனால எங்களுக்கு நல்லது கெட்டதை கொடுக்கணுங்கும் போது நாம் வந்து உற்பத்தி பண்ணால் தான் எனக்கு வந்து 100% அதில் நம்பிக்கை இருக்கும். ஓகேங்களா? மற்றபடி நீங்கள் வந்து எங்கே போய் ஆர்கானிக் ஷாப்பில் வாங்கினாலும் சரி, அல்லது கடைகளில் வாங்கினாலும் சரி, எனக்கு அதில் வந்து 100% 100% ஒரு ஆர்கானிக் பொருள் அப்படின்னு நான் நம்பிட முடியாது. ஏன்னா அதை எப்போ அரைச்சாங்க, அதில் என்ன கலப்படம் பண்ணியிருக்கிறாங்க, அதோடைய விட்டமின்ஸ் எந்த அளவுக்கு லாஸ் ஆகிருக்குது, அதெல்லாம் எனக்கு வந்து உடன்பாடே கிடையாது. அதனால் டேரக்ட் பச்சிலை வைத்தியம் முறை டேரெக்டாக நம்ம வந்து ரெடி பண்ணுறாங்க. தற்சார்பு வாழ்க்கை முறைங்கிறது என்ன? பண்ட மாற்றம். அப்போல்லாம் பண மாற்றம்னு கிடையாது. ஓகேங்களா? பண்டை முறை மாற்றம் தான் இருந்துச்சு. அதாவது ஒரு பொருள் இப்போ உப்பு கொடுப்பாங்க, காய்கறி வாங்கிக்குவாங்க. ஒரு பக்கம் காய்கறி கொடுப்பாங்க, அரிசி வாங்கிக்குவாங்க. ஓகேங்களா? அதை தாண்டி ஏதாச்சும் ஒரு விழாவுக்கு போகிறேன், உன்ட்ட வந்து அந்த தங்க நகை கொடு அப்படின்னு சொல்லி இரவல் வாங்கி அங்கே கணத்தில் அணிஞ்சிட்டு போயிட்டு வந்துட்டு பத்திரமா கொடுத்துருவாங்க. அதை தாண்டி ஒரு திடீர்னு ஒரு மருத்துவ உதவி, திடீர்னு ஒரு நல்லது கெட்டது செய்யணும், ஒரு 500 ரூபா 1000 ரூபா காசு கொடு அப்படின்னா கைமாத்தா தான் வாங்குவாங்க. அதேமாரி அவங்களுடைய கடமையை அதை வந்து திருப்பி கொடுத்துருவாங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் யார்ட்டுனாச்சும் போய் கைமாத்து கேளுங்க, ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸை தவிர்த்துட்டு, ஓகேங்களா, ஒருத்தர் உங்களுக்கு கைமாத்து கொடுத்துருவாங்களா? காரணம் என்ன? அவங்க வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடாதுன்னு கிடையாது. நீங்கள் இன்றைக்கி எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் லோனு, பர்சனல் லோனு, இஎம்ஐன்னு போய் மாட்டி சீரழிஞ்சு சின்னப்பட்டு இருக்கிறீங்க. அதை கண் கூட பார்க்குறாங்க. எங்களுக்கு இதுக்கே வந்து டியூ கட்டுறதுக்கு வக்கிலேயே நம்மகிட்ட வாங்கின பணத்தை எப்படி கொடுப்பாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பயத்தில் தான் முன்கூட்டி இந்த கைமாத்தை வந்து முதல்ல ஸ்டாப் பண்ண பழகிட்டாங்க. இன்னொன்று, அது சைனு மாரி முன்னெல்லாம் கைமாத்துக்கு பணம் வாங்குவாங்க, அது மாதிரி காசை சேமிப்பு பண்ணுவாங்க.
ஓகேங்களா? தேவையான ஒரு விவசாயம் பண்ணுவாங்க, மறுபடியும் தானியங்கள் சேமிப்பு பண்ணுவாங்க. இது வந்து எங்களுக்கு போதுமானதாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கடன் வாங்கி நீங்கள் செய்கிறீங்கன்னா பாதி வருமானம் வட்டிக்கு போயிடும். அது முடியுதோ இல்லையோ இன்னொரு பிரச்சனை வந்து முளைச்சிடும். அந்த முளைச்ச பிரச்சனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி ஊறிய உரம் போடுற மாரி என்ன பண்ணுவீங்கன்னா மீண்டும் அந்த லோன்லேருந்து மறுபடியும் ஒரு லோன் வாங்குவீங்க. ஒரு பிரச்சனையை சரி பண்ணி இன்னொரு பிரச்சனைக்கு இன்னொரு டைம் லோன் வாங்கி வாங்கி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செயின் மாரி, ஓகேங்களா? செயினுங்கிறது என்ன, அப்படியே மாட்டிக்கும், ஓகேங்களா? கொக்கி மாரி மாட்டிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் அதில் விடுபட்டு வர்றதுங்கிறது நடக்கிற காரியமே கிடையாது. அப்போ விடுபட்டு வரணும் அப்படின்னா உங்களுடைய பேராசை இருக்கக்கூடாது. ஆர்டர் லைஃபுக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடாது. உங்களுக்கு கிடைக்காததை நினச்சி ஏக்கம் கொள்ளக்கூடாது. இருக்கிறத வச்சு வாழ பழகணும். அந்த வாழ பழகிறதுக்கு உங்களுக்கு முதல்ல சிந்தனை கரெக்டாக இருக்கணும். அடுத்தவங்களை சார்ந்து வாழக்கூடாது. அடுத்தவங்களை பார்த்து அதேமாரி ஆசைப்படக்கூடாது. நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு யூனிக் இருக்கணும். இந்த இடத்துல நான் பார்த்தீங்கன்னா எனக்கான ஒரு யூனிக் நான் கொடுக்குறேன். நான் பண்ணுறது பைத்தியக்காரத்தன மாரி பல பேருக்கு தெரிஞ்சாலும், நான் வந்து பல லட்சங்கள் சம்பாதிச்சுன்னு தெரிஞ்சாலும், நான் போகிற வழி நேர்மையாக இருக்குது. அதனால் எவனுக்கும் பயப்படாமல் நான் இதுதான் அப்படிங்கிறத வெளிப்படையாக நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இனி வேறு லெவலில் நம்ம வந்து முன்னேற போகிறோங்க. ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு வந்து தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறது என்னன்னா, ஒன்று அவனோட பலவீனம் தெரியக்கூடாது, இன்னொன்று அவனோட பலம் தெரியக்கூடாது. அவன் வளர்ற வரைக்கும் அவன் எந்த ஒரு விஷயத்துலையும் மாட்டிக்கூடாதுமாங்க. அதுபோல தாங்க என்னோட பலவீனம் பல பேருக்கு தெரிய வச்சேன். காரணம் என்னன்னா, எதுக்கு ஸ்டேட்டஸ் வைப்பேன் பிடிப்பேன் அப்படின்னா, எனக்கு ஒரு ஆறுதல் தேவைப்பட்டுச்சு, எனக்கான ஒரு தெளிவான ஒரு புரிதல் தேவைப்பட்டுச்சு. அப்போ அக்கம் பக்கம் சொந்த பந்தம் ஃப்ரெண்ட்ஸ் அந்த அளவுக்குலாம் பெரிய அளவுக்குலாம் வந்து சப்போர்ட் எதிர்பார்க்க முடியாது. யார் எவருன்னு தெரியாத ஒரு மனிதர், எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாமல், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களுக்கு முன் வந்து உதவ வரான் பார்த்தீங்களா, அது காசு கண்ணியாக இருக்கட்டும், நல்ல கருத்துக்களாக இருக்கட்டும், உங்களுக்கான அன்பான ஆதரவுகளாக இருக்கட்டும், அதை தாங்க நான் எதிர்பார்த்தேன். அதை தான் என்னுடைய நண்பர்கள், நீங்கள் இந்த சோசியல் மீடியாவை பார்த்துட்டு கூடிய வெளி நண்பர்கள் எனக்கான ஒரு சப்போர்ட் கொடுத்தீங்க. என்னுடைய பையனுக்கு ஒரு டைம் வந்து ஆரம்ப கட்டத்தில் ஒரு 4 ஆண்டுக்கு முன்பு ஒரு விபத்துக்கு உள்ளானான். அப்போ வந்து டக்குன்னு தலையில் அடிபட்டு காயம் ஆயிடுச்சு. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோங்க. அந்த டைமில் எனக்கு வந்து கால் பண்ணாதீங்க அப்படின்னு நம்ம வந்து என்ன சொன்னோங்கன்னா, இதுமாரி வந்து கால் பண்ணாதீங்கன்னு சொன்னது தான். ஆனால் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஜிபே என்னென்ன வந்து ஸ்கேன் பண்ணி அவங்க பாட்டுக்கு பணம் போட்டு விட்டாங்க. என் பையனுக்கு ஆனதே வெறும் 4000 ரூபா தான். ஆனால் வந்தது 40,000 ரூபாய்க்கு மேலே வந்துச்சு. அப்போ என்னென்னா, நமக்கு வந்து என்னென்னா தேவைக்கு ஏற்ப ஒரு உதவி கிடைக்குதா, அதுதான் உதவி. தேவையில்லாத போது நீங்கள் பணம் காய்ச்சி சம்பாதிச்சு வச்சிருந்தாலும் உதவிங்கிறது தானாக தேடி வரணும்னா நீங்கள் ஒரு உதவி செஞ்சு பழகிடணும். இன்னொன்று நல்லவர்கள் 4 இடத்துல இருக்கிறதுக்கான ஒரு உறுதித்தன்மையை நீங்கள் உருவாக்கி வைக்கணும். அதனால தான் சொன்னேன், நான் பணம் காசு சம்பாதிச்சதை விட நண்பர்கள் அதிகமாக சம்பாதிச்சு வச்சிருக்கிறேன். எங்கே போனாலும் எனக்கு ஒரு பிரச்சனைனா டக்குன்னு ஓடி வந்து முன் வந்து உதவ வராங்க. ஏன் நாளைக்கே எனக்கு ஒரு 2 லட்சம் 3 லட்சம் 5 லட்சம் வேணும்னா கூட நான் ஸ்டேட்டஸில் ஒரு பதிவு போட்டேன்னா அது பாட்டுக்கு எனக்கு ஜிபேல ஃபோன்பேல வந்தே இருக்கும். ஓகேங்களா? நான் போதுங்க, எனக்கு வந்து போதுமான அளவுக்கு வந்துருச்சுன்னு நான் சொல்கிற வரைக்கும் விட மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நண்பர்களை சம்பாதிச்சு வச்சிருக்கேன் இந்த 4 ஆண்டு காலத்தில். எனக்கு அனுபவம் 10-15 ஆண்டுகள் இருந்தாலும் 4 ஆண்டு காலம் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் சேவையாக செயல்பட்டிருக்கேன். அதில் வந்து பல எதிர்ப்புகளையும் சந்திச்சிருக்கிறேன். அதேமாதிரி அதுக்கான ஒரு கட்டமைப்பையும் நான் உருவாக்கியிருக்கிறேன். அந்த வகையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஒன் பை ஒன்னாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய என்ஜிஓக்கும் பார்த்திங்கன்னா ஆடிட்டிங் இந்த இயர் பண்ணல. இப்போ வந்து என்னுடைய என்ஜிஓவில் உள்ள என்னுடைய ஒய்ஃபையும் என்னுடைய சகோதரியும் நீக்கிட்டு மறுபடியும் வந்து கொஞ்சம் ஒரு ஃப்ரீடமாக இருக்கிறீங்க, அதாவது முன் வந்து ஹெல்ப் பண்ணுறீங்க, அதை சார்ந்த ஒரு ஆர்வம் இருக்கிறீங்களா உள்ளே கொண்டு வர போகிறாங்க. ஓகேங்களா? அப்போ என்னென்னா அந்த என்ஜிஓவையும் அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போவாங்க. அது ஒரு பக்கம் வந்து சேவை ரிலேட்டடாக ஒர்க் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா நான் மட்டும் தனிநபராக வந்து இனிமேல் வந்து ஃபைட் பண்ணுறதுக்கு எனக்கு எனக்கு வந்து டைமிங் இல்லை. நம்ம பிள்ளைங்க வளருது, நானும் என்னுடைய உடம்பை பார்த்துக்கணும். நான் வந்து இது வரைக்கும் உடம்பை பார்க்காம போகிறதுக்கான நண்பர்களை சம்பாதிக்கிறதுக்கு இப்போ சம்பாதிச்சாச்சு. அவங்க மூலியமாக என்னுடைய தேவையும் அவங்களோட தேவையும் நம்ம பூர்த்தி பண்ண போகிறோங்க. அதனால் பணம் காசு சம்பாதிக்கிறதுங்கிறது இனி வந்து யாருக்கு வேணாலும் தெரியல, அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. இதில் வந்து கண்ணு பட்டுருவோம் அப்படின்னா கண்ணை பிடுங்கி வச்சுட்டு போங்க, நான் வந்து வேண்டாம்னு சொல்லலை. ஏன்னா எனக்கு மூட நம்பிக்கை வந்து ஒரு பக்கம் இல்லை, அதேமாரி முன்னோர்களுடைய நம்பிக்கையும் நான் வந்து முழுமையாக தவிர்க்கவும் மாட்டேன். நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதுமாரி வந்து நல்லதும் தெரியும் கெட்டதும் தெரியும். இதில் எந்த இடத்துல ஆழம் இருக்குது, எதை வந்து பார்த்து நம்ம காலை வைக்கணுங்கிறதும் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறோங்க. இனி நம்மளுடைய வளர்ச்சிங்கிறது வந்து 4 பேருக்கு தெரிஞ்சாலும் எனக்கு கவலை கிடையாது. இப்படி தான் நம்ம வளர போகிறோங்க. நம்மளுடைய வருமானத்தை என்னுடைய பேக்ரவுண்ட் ரிலேட்டடாக எனக்கான ஜாப்ஸ் யூடியூப்லேருந்து சம்பளம் வருது. ஒரு ப்ரொமோட் வீடியோஸ், அது பெய்ட் வீடியோஸ்னு சொல்லுவாங்க. நம்ம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் அதிக பேர் இருக்கிறாங்க. ஒரு வீடியோ வச்சுனா கூட எனக்கு காசு வரும். இந்த காசு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நான் என்ன பண்ணுறேன்னா ஒவ்வொரு தேவையை கண்டறியறதுக்கு, ஒரு சில தேவைகள் தெரிஞ்சுக்கிறதுக்கு, ஒரு சில மெட்டீரியல்ஸ், ஒரு சில பொருட்கள் வாங்க படிக்க இதுக்கு செலவாயிட்டு இருந்துச்சு. இனிதான் சேமிப்பை உருவாக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலவன் வைத்தியசாலையை உருவாக்க போகிறோங்க, டாக்டரை நியமிக்க போகிறோங்க. அதுக்கான எபோட் போகணும் அப்படின்னா பணம் இல்லாமல் பப்பு வேவாது, ஓகேங்களா? அப்போ வரங்கிட்ட அத்தனை பேர்கிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பதிவு கட்டணம், அதாவது நீங்கள் லைஃப் லாங்கும் என்னுடைய லேண்டில் நம்ம உங்கள் மூலிமா வாங்கக்கூடிய இயற்கை சார்ந்த தற்சார்பு வாழ்க்கை முறையை வந்து உருவாக்கி அதை வந்து நீங்களே பயன்படுத்திக்கிற மாரி ஒரு மெம்பர்ஸாகவும், இன்னொன்று நீங்கள் அதை வந்து கற்றுக்கக்கூடிய ஒரு கட்டணமாக தான் நீங்கள் வந்து கொடுக்க போகிறீங்க. நீங்கள் கொடுக்குற காசுக்கு அப்பயே வந்து உங்களுக்கு தேவையான இயற்கை சார்ந்த பொருட்கள் நம்ம இடத்துலேருந்து ஆர்கானிக்காக வாங்கிட்டு போகலாம். அதுக்கான விதைகளாவோ செடிகளாவோ அல்லது அதுக்கான பதப்படுத்தின லீப்ஸாவோ, ஓகேங்களா? நாம் எதுவுமே டேரெக்டாக பொடியெல்லாம் இதுக்கு மேலே கொடுக்க போகிறது கிடையாது. பொடிங்கிறத அரைச்சிட்டாவே பாதி விட்டமின்ஸ் லாஸ் ஆகும் அந்த ஹீட்டு தன்மைனால. ரெண்டாவது அது கொஞ்ச நாள்லேயே வந்து அதோடைய விட்டமின்ஸ் முழுக்க இழக்க ஆரம்பிச்சுக்கும். அதனால் வந்து லீப்ஸாக, அது ஃபஸ்ட்டு நம்மளுடைய கோட்பாடு உணவு, ஓகேங்களா? அந்த உணவில் பச்சிலை வைத்தியம், பச்சிலை வைத்தியம் கிடைக்காத காலகட்டத்தில் நம்ம ட்ரை பண்ணுறாங்க. ஒரு பொருளை ட்ரை பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உலர்த்தி கரெக்டான அளவில் கரெக்டான மாதத்துக்குள்ளார நம்ம தேன் விட்டு கலந்து நம்ம சாப்பிட ஆரம்பிக்கணும். கிடைக்கும் போது பச்சையாகவும் கிடைக்காத போது உலர்ந்த பொருட்களாகவும் பயன்படுத்த போகிறோங்க. இல்லையா கிராமத்துக்கு ஒரு பஸ் ஃபேர் போட்டு போங்க, ஒரு 50 ரூபா எடுத்துகிட்டு போங்க, போய் ஒரு கிராமத்தில் இறங்குங்க, எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? கிராமத்தில் சும்மா தேவையில்லாத பொருள்னு சொல்லி ஒதுக்குற பொருள் அனைத்தும் வைத்திய பொருள், ஓகேங்களா? இதுதான் நம்ம சித்த.